ஏய் தில்லு இருந்தா என்கிட்ட வந்து ஈசாங்கொத்து விளையாடி பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட bailwan தங்கச்சி என் தம்பிங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்லிட்டு கடாசிட்டு இருக்கா. இவனுங்களும் சுத்தமா ஸ்ட்ரென்த்தே இல்லாம அவகிட்ட போயிட்டு சுத்தி சுத்தி மயங்கச்சு வந்து வீந்து கிடக்குறானுங்க கீழே. பரவாயில்ல, நம்ம லிங்கேஷ் கொஞ்சம் பல்கா இருக்கான், இவன் சமாளிச்சிருவான் அப்படின்னு பார்த்தா இவன் சுத்தி வந்து மயக்கச்சின்னு வீரான். டேய் டேய் பாத்து பாத்து கண்ணு கூசுதுடா டேய். என்னடா இவனுங்க எல்லாம் மயக்கத்துல இப்படி சொருகி கிடக்குறானுங்க, என்னடா ஆச்சு, டேய் டேய் தம்பி டேய் என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அவகிட்ட ஈசாங்கத்துல ஜெயிக்கவே முடியலறான் அப்படின்னாங்க. டேய் என்னடா இதெல்லாம் சப்பா மேட்டரா, அப்ப பாரு என் தங்கச்சி எப்படி சமாளிப்பா பாறான்னு பார்த்தா அவளே மயக்கத்துல வந்துட்டா. போய் போய் இவகிட்ட போய் தோத்துட்டு இருக்கீங்க, ச்சே இதெல்லாம் ஒரு விஷயமா, எனக்கே அசிங்கமா இருக்கு, நானே களத்துல இறங்குறேன், இன்னைக்கு உன்னை முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு வாடா பாக்கலாம் அப்படின்றா. எனக்குள்ள இருக்க மொத்த அவெஞ்சர்ஸ் பவர் நீங்க பார்த்ததே இல்ல, இப்ப பாப்பீங்க. டேய் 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 செப்பல்ரா செப்பல்ரா டேய் செப்பல் கை, ஐயோ கடவுளே ஒண்ணும் முடியல, யாராச்சும் என்ன தூக்குங்க, ஒண்ணும் முடியல, ஐயோ வயிறு ஈத்து புடிச்சிக்கிச்சு. குறுக்கால ஓடி வந்து டேய் இன்னொரு ரவுண்ட் வரையா அப்படின்னு கேட்டா, ஏமா தாயே ஆள விடு, ஆல்ரெடி அங்கங்க ஈத்துக்குச்சு.
யாருன்னாலும் வாங்கடா, தில்லு இருந்தா எங்கட போட்டி பாடா.
தொடச்சு தொடச்சு விடு.
கை தொடி.
ஆனா யாரு
ஐயோ நைன்த் தரேன் போனு. முடியல சொல்றேன் முடியல.
என்னால முடியல.
ஓகே.
அவ கூட முடியலடா, நீ போய் பாரு, அப்பதான் உனக்கு தெரியும்.
டேய் என்ன இவனால முடியல, உன்னால முடியலையா?
என்னால முடியல, நீ போய் பாரு, அப்பதான் உனக்கு தெரியும்.
வாடா உள்ள.
வாயில சொல்றதுக்கு எவ்வளவு ஈஸியா இருக்குது, போய் பாரு போ.
ஓய் அதெல்லாம் ஒரு ஆளுன்னு தத்தி மாடு.
ஏ போய் பாரு, அப்பதான் தெரியும் உனக்கு.
ஏண்டா பயஞ்சோத்து தீனி மாடு, அதை போய் இது பண்ண முடியல.
நான் வரவே மாட்டேன் வீடியோக்கு.
சரி, உன்னால தான் முடியல, நீ போய் ஜெயிச்சிட்டு போ.
அதுகிட்ட பாரு,
போ, போ. நீ முடிஞ்சா ஜெயிச்சிட்டு போ. முடியல சுத்தமா அவ போ.
அதுகிட்ட இப்போ எப்படி ஜெயிக்கிற மட்டும் பாரு.
வாடா பாப்பா,
ஏ அவளே ஏறா, அவ பண்றா பாரு, அது மாதிரி எடு.
இரு இரு இரு. இப்போ அப்படியே அதை காட்டு.
நீயும் பண்ண அது மாதிரி என்ன?
பண்ணு.
வாடா பாப்பா உள்ள நந்த வாடா.
ஓகே சேவ் பண்ணு. ஏ செப்பலு, ஏ செப்பலு.